ஒரு கட்சிக்குள்ள பேசக்கூடியதை வந்து ஆடியோ வெளியிடுறது வந்து மிக மிக ஒரு தவறுதலா வந்து பார்க்கப்படுது. இந்த ஆடியோவை வச்சு ஒரு கட்சியை வந்து முடக்கிடலாம்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ங்கிறத மக்கள் வந்து இன்னைக்கு கவனிச்சுட்டே இருக்காங்க. தமிழர்களோட அரசியல் இருக்கிறதா இருக்குது அப்படிங்கிறது சொல்றாரு. உணர்ச்சி மிகுந்ததுன்னா நாங்க அப்படி வாழ்ந்தமாக்கு, நாங்க பாரம்பரியமாக இப்படி குடும்பமாக்குன்னு நம்ம பேசக்கூடிய அதை பேசி பேசியே வந்து தமிழக அரசியல் இருக்கு. கவர்ச்சின்னா கவர்ச்சிகரமான ஆள்களுக்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டப்படிய ஒன்றாக தான் இன்னைக்கு பார்க்கணும்.
மீடியா கொண்டாந்து
மீடியாக்கள் ரொம்பவே யாரு பணம் கொடுத்தாலும் அவங்களுக்காக என்ன வேணாலும் பேச தயாராயிருச்சு. பொய்யான ஒரு இதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மை அரசியல் மக்களுக்கு உண்மையிலேயே இந்த பத்திரிகை துறை வந்து சிறப்பான நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு பொறுப்பாளர் தம்பி சாட்டை அவர்களை வந்து கைது பண்ணதுல இருந்தே ஒரு பரபரப்பு நிலவிக்கிட்டே இருக்கு. இப்ப அப்பா வந்து சீமான் அப்படி பேசிட்டாரு, காளியம்மா அப்படி காளியம்மா நீக்க போறாங்களா, சிவசங்கரை நீக்க போறாங்களா, அது அந்த கட்சிக்குள்ளே சீமான் வந்து கெஞ்சிட்டாரு, சீமான் இப்படி பண்ணிட்டாரு, இந்த வீடியோ வந்திருக்கு, அந்த ஆடியோ வந்திருக்கு, இதுவெல்லாம் ஒரு பேச்சா? இது இன்னைக்கு கேவலமான செயல்லாம் எப்பதான் இந்த திமுக விடும்?
மாதிரி
இந்த ஆதி முதல் 70 ஆண்டு காலமாகவே வந்து தமிழர்கள் அப்படி ஒரு பெண்ணோட கம்பேர் பண்ணி பேசி அவனை.
ஆனா
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு அரசியலில் இந்த 10 தினங்களா வந்து என்ன நடக்குது அப்படின்னு அது பார்க்கப்பட வேண்டியது இருக்குது. இந்த 10 தினங்களாகவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய மாநில கொள்கை பரப்பு பொறுப்பாளர் தம்பி சாட்டை அவர்களை வந்து கைது பண்ணதுல இருந்தே ஒரு பரபரப்பு நிலவிக்கிட்டே இருக்குது. இப்போ கைதாகி அன்னைக்கு இரவே வந்து அது விடுவிக்கப்படுகிறார். அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட மொபைல் ஃபோனை வந்து எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ஆடியோக்களை ஃபுல்லாக வந்து இன்னைக்கு வந்து அது அதாவது காவல்துறையை தான் அந்த ஃபோனை வச்சுருக்காங்க. அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு அவங்க வந்து அந்த வீடியோ வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது திருச்சி சூர்யா அவர்களிடம் வந்து அந்த ஆடியோ எப்படி போச்சு அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு கேட்கப்பட வேண்டியிருக்கு. அந்த ஆடியோ ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இன்னைக்கு ஒவ்வொரு ஆடியோவாக வந்து நாம் தமிழர் கட்சியில் பேசக்கூடிய அதாவது தனிப்பட்ட முறையில் பேசிக்கிட்டு இருந்த எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு வந்து வெளியிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது திமுக அரசோட இது வந்து ஒரு பலவீனத்தை வந்து பார்க்குறதா தான் மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் ஓடி இருக்கு. எதுக்குன்னா நாம் தமிழர் கட்சியை வந்து ஒரு கருத்தியலா, எந்த கட்சியுமே சரி, ஒரு கருத்தை சொன்னா அதுக்கு வந்து நீ சொல்ற கருத்து தப்பு, அதுல இப்படி இருக்குன்னு அதுக்கான கருத்துக்களை கருத்தியலாக தான் எதிர்கொள்ளணும். ஆனா திமுகனால அந்த கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாம இந்த மாதிரி ஒரு தவறான ஒரு நோக்கத்துல ஒரு கட்சிக்குள்ள பேசக்கூடியதை வந்து ஆடியோ வெளியிடுறது வந்து மிக மிக ஒரு தவறுதலா வந்து பார்க்கப்படுது. இந்த ஆடியோவை வச்சு ஒரு கட்சியை வந்து முடக்கிடலாம்னு நினைக்கிறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ங்கிறத மக்கள் வந்து இன்னைக்கு கவனிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ வந்து அவங்க பண்ணக்கூடிய இன்னைக்கு வந்து மின்சார கட்டணத்தை இன்னைக்கு உயர்த்திட்டாங்க. இருக்கிற இடமெல்லாம் கொலை கொள்ளை, எங்கே பார்த்தாலும் வெட்டி கொள்றது, தொடர்ந்து கொலை கொள்ளை அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதை வந்து மீடியா முன்னாடி கொண்டு வராம ஒரு கட்சியில உள்ள ஆடியோ வெளியிட்டு இதை வந்து பெரிய அளவில் அதுல இருக்க அந்த கட்சியில ஒரு சிலர்லாம் பேசுறாங்க யூடியூப் சேனல்ல, அந்த திமுகவை சார்ந்தவங்கலாம் கள்ளச்சாராயத்துல இத்தனை பேர் இருந்தாங்க, யாரையுமே பார்க்க முடியல. இப்ப நிறைய பேர் வெட்டி கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதை பத்தி யாரையுமே பார்க்க முடியல. ஆனா நாம் தமிழர் கட்சியில சார்ந்து ஒரு வீடியோ ஒரு ஆடியோ காட்சி வெளியானோடனே அதுக்கு எவ்வளவு பரபரப்பா வந்து சீமான் அப்படி பேசிட்டாரு, காளியம்மா அப்படி காளியம்மா நீக்க போறாங்களா, சிவசங்கரை நீக்க போறாங்களா, அது கட்சிக்குள்ளே சீமான் வந்து கெஞ்சிட்டாரு, சீமான் இப்படி பண்ணிட்டாரு, இந்த வீடியோ வந்திருக்கு, அந்த ஆடியோ வந்திருக்கு, இதுவெல்லாம் ஒரு பேச்சா? இது இன்னைக்கு மக்களுக்கு தேவையா? இந்த ஆடியோ தேவையா? ஒரு கட்சிக்குள்ள உரசல்கள் இருக்கத்தான் செய்யும், உரசல்கள் எல்லாமே கலந்துதான். ஒரு கட்சினா கட்சியில ஒன்றிணைச்சு இருக்க முடியாது, எல்லா கட்சிகளுமே உள்பூசல் இருக்கத்தான் செய்யும். அப்படிப்பட்ட சிறு சிறு இதுகளெல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இதை வச்சு ஒரு கட்சியை முடக்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு தவறான ஒரு அரசோட தோல்வியை தான் இதுல காமிக்குது. தன்னோட தோல்வியை தான் ஏத்துக்க முடியாம தனக்கு எதிராக பலமா வரக்கூடிய ஒரு கட்சியை வந்து ஒரு மட்டமான முறையில வந்து இதை வந்து எதிர்கொண்டு இருக்கிறதாக தான் பார்க்கப்படுது. அதே மாதிரிதான் இந்த திருச்சி சூர்யா அவர்கள் ஏன் இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்யறாருன்னு எனக்கு தெரியல. அவர் இந்த ஆடியோ எடுத்து வெளியிட்டு அவர் பாப்புலாரிட்டிக்காக வந்து திமுக சார்ந்தே தான் அவர் வந்து செயல்படுறாரு போல. சொல்லப்போனா அவர் பாஜகவிலே வந்து ஒரு அதாவது உளவுத்துறை மாதிரி திமுக உளவுத்துறையா இருந்து போய் சேர்ந்து அதுல உள்ள வீடியோ பிள்ளைலாம் எடுத்துட்டு வந்துட்டு இப்ப நாம் தமிழர் கட்சியில உள்ள வீடியோலாம் ஆடியோலாம் எடுத்து கொண்டாந்து வச்சு வெளியிட்டுக்கிட்டு தன்னோட பாப்புலாரிட்டிக்காக தன்னோட அப்பாவோட செல்வாக்கை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை வந்து தன்வசப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி தவறுதலான வேலையை வந்து இவர் செய்யறாரு. கண்டிப்பா திருச்சி சூர்யா அவர்கள் வந்து கண்டிக்கப்படக்கூடியவரா இன்னைக்கு பார்க்கப்படுகிறது. இன்னைக்கு இதை கூட இப்போ வந்து சொல்ல போனா கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் வந்து தமிழக அரசியல் சூழல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருந்தாரு. அவர் சொல்றதை நம்ம இன்னைக்கு ஏத்துக்கிற கூடியதாக இருக்கு. உணர்ச்சி மிகுந்ததாகவும் கவர்ச்சி மிகுந்ததாகவுமே தமிழர்களோட அரசியல் இருக்குது அப்படிங்கிறது சொல்றாரு. உணர்ச்சி மிகுந்ததுன்னா நாங்க அப்படி வாழ்ந்தமாக்கு, நாங்க பாரம்பரியமாக இப்படி குடும்பமாக்குன்னு நம்ம பேசக்கூடிய அதை பேசி பேசியே வந்து தமிழக அரசியல் இருக்கு. கவர்ச்சின்னா கவர்ச்சிகரமான ஆள்களை கொண்டாந்து திரைத்துறையை சேர்ந்த கூட கவர்ச்சிகரமான ஆள்களை கொண்டாந்து நம்ம வாக்கு சேகரிக்கும் போது அவங்கள வச்சு பேச வைக்கும் போது அரசியல் வளருது. இது ரெண்டு சூழல் தான் தமிழ்நாட்டுல தமிழக அரசியல் இருக்கு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறாரு. அது கிட்டத்தட்ட உண்மைன்னு தான் நம்ம எடுத்துக்கிற வேணும். ஏன்னா இன்னைக்கு உணர்ச்சியை காட்டியும் கவர்ச்சியை காட்டியும் தான் நம்மளோட மக்களை வந்து இன்னைக்கு வந்து ஒரு மடத்தனம், அதாவது சிந்தனை சிந்திக்க விடாத ஒரு சூழலை வந்து உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த அரசியல் சூழலை இன்னைக்கு வந்து மாத்தணும். மக்கள் வந்து இந்த மீடியாக்கள் வந்து எதை எதையோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் சார்ந்த பிரச்சனை என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம மீடியாக்கள் மிகப்பெரிய குற்றச்சாட்டப்படக்கூடிய ஒன்றாக தான் இன்னைக்கு பார்க்கணும். மீடியாக்கள் ரொம்பவே யாரு பணம் கொடுத்தாலும் அவங்களுக்காக என்ன வேணாலும் பேச தயாராயிருச்சு. பொய்யான ஒரு இதை வந்து பரப்பிக்கிட்டு இருக்காங்க. உண்மை அரசியல் மக்களுக்கு உண்மையிலேயே இந்த பத்திரிகை துறை வந்து சிறப்பான முறையில செயல்படுதா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. யார் ஆளுங்கட்சியாக இருக்காங்களோ அவங்களுக்கு சார்ந்து வந்து ஒரு சால்ரா தட்டக்கூடிய ஒன்றா வந்து இந்த பத்திரிகை ஊடகங்கள் வந்து இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு.
அவர் சொன்ன கருத்துக்களை நம்ம எடுத்துக்கிற வேண்டியது இருக்கு. இதுல இருந்து ஒரு மாற்றம் வந்து தமிழ் மக்களுக்கு இன்னைக்கு பிரதான பிரச்சனை என்ன, அவங்க மொழி இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 75% இன்னைக்கு தான் சார்ந்த தமிழ்நாட்டில் பேசக்கூடிய அந்த மொழியே இன்னைக்கு அழிக்கப்பட்டிருக்குது. அவங்களுக்கான பொருளாதாரம் சரி, அவங்களுக்கான வேலைவாய்ப்பு சரி, அவங்களுக்காக இருக்கக்கூடிய அந்த சூழல்களும் சரி, அதாவது எல்லாமே தமிழகத்துல, அதாவது இயற்கை வளங்களே தமிழ்நாட்டிலே அதிகபட்சமா வந்து இன்னைக்கு வந்து அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை வந்து இந்த மீடியா பெருமளவு பேசுதா அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. அப்போ பத்திரிகையாளர்களையும் வந்து அவர் வந்து குற்றம் சாட்டி பேசியிருக்காரு. இதையெல்லாம் ஒரு வந்து மக்களோட பிரதான பிரச்சனையை வந்து எடுத்து பேச வந்து தவறுது இந்த பத்திரிகை. அதாவது இப்ப மின் கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கு திமுக. அது சன் டிவில அந்த நியூஸை வந்து என்ன மாதிரி மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க அந்த செய்தி என்ன, மின் கட்டணம் வந்து மாற்றி அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதுங்கிறது தானே அதை சொல்லணும், அதை மாற்றி அமைக்கப்பட்டதுன்னா இப்படிதான் பத்திரிகை துறை வந்து மக்களுக்கு வந்து உண்மையா இல்லை. இன்னைக்கு ஆளும் கட்சிகளுக்கே ஆதரவா வந்து இந்த பத்திரிகை துறை வந்து செயல்படுது. இதுல இருந்து ஒரு மாற்றம் வேணும். கருத்தியலை கருத்தியலாக எதிர்கொள்ள வேண்டியது எல்லா கட்சிகளுமே சரி, கருத்துக்களை கருத்துக்களாக எதிர்கொள்ளணும். இந்த மாதிரி அவதூறுகளை பரப்புறது, பர்சனலாக கட்சிக்குள்ள இருக்கிறத போய் நோண்டி அதை வெளியிடுறது, இந்த மாதிரி கேவலமான செயல்லாம் எப்பதான் இந்த திமுக விடும்? இந்த ஆதி முதல்ல 70 ஆண்டு காலமாகவே வந்து தமிழர்கள் அப்படி ஒரு பெண்ணோட கம்பேர் பண்ணி பேசி அவனை தாழ்த்தி அவனோட பர்சனல் விஷயம் அதை போய் கொண்டு வர்றது, அப்படியே அதை வச்சு முடக்கிடலாமா? ஒரு சில இடும்பாவன கார்த்திகன் அவர்களை கூட வந்து இன்னைக்கு தவறுதா சித்தரிச்சு போடுறது. சிவசங்கரும் காளியம்மா அவர்களை வந்து சீமான் இப்படி பேசிட்டாருன்னு சொன்னா, அவர் கோவத்துல கூட ஏதோ ஒரு சூழ்நிலை பேசியிருக்கலாம், பேசாமே இருந்திருக்கலாம். அதெல்லாம் அந்த அளவுக்கு பேசப்பட வேண்டிய அவசியமே இல்லையே. அதெல்லாம் இதெல்லாம் பெரிய அளவுல பேசிட்டு உடனே நேத்து வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல வந்து கலந்துக்கிறல, அதை பெரிய அளவுல பேசிட்டு இருக்காங்க. நேத்து அவங்களோட சுச்சுவேஷன் என்னவோ சூழ்நிலை என்னவோ அதெல்லாம் கலந்துருக்காம இருந்திருப்பாங்க. இதெல்லாம் பேசாம மக்களுக்கான பிரதான பிரச்சனைகளை எடுத்து பேசுங்கப்பா சாமிகளா. இங்க நாடு கிடக்கிற கடையில நீங்க பண்ற கூத்து இருக்கே, தயவு செஞ்சு மாத்திக்கிற பாருங்க. நன்றி.